கொரியப் போர் வடகொரியாவுக்கும் தென்கொரியாவுக்கும் இடையே நடைபெற்ற போராகும். இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் கொரியாவை ஆண்டு வந்த ஜப்பான் நாடு தோல்வியடைந்தது. இதையடுத்து ஐந்தாண்டு திட்டத்தின் கீழ் கொரியாவை இரண்டாக பிரித்து அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஆட்சி செய்து வந்தனர். தென்கொரியாவை அமெரிக்காவும் பிரிட்டனும் பங்கிட்டு கொண்டனர். அதே போல வடகொரியாவை ரஷ்யாவும் சீனாவும் பங்கிட்டு கொண்டனர். இந்த பிரிவினை நாளடைவில் நிரந்தரமாக மாறியது. தென்கொரியாவுக்கு சிங் மேன் ரீயும் வடகொரியாவுக்கு கிம் இல் சுங்கும் ஆட்சி செய்து வந்தனர். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் ஒன்றாக ஒரே மொழியில் பேசிய மக்கள் இரண்டாக பிரிக்கப்பட்டு இருந்தனர். இதற்கிடையில் கிம் இல் சுங் நாடு முழுமையான கம்யூனிச நாடாக வேண்டும் என நினைத்தார். அதன்படி கிம் இல் சுங் ஜப்பானுக்கு எதிராக போராடியவர்களை ஒன்று கூட்டி கொரிய மக்கள் இராணுவத்தை உருவாக்கினார். கொரிய மக்கள் இராணுவத்திற்கு கட்டளை ஒன்றை பிறப்பித்தார். கம்யூனிச ஆட்சியின் கீழ் நாட்டை ஒருங்கிணைப்போம் என்ற முழக்கத்தினால் நாட்டில் இராணுவ கிளர்ச்சி ஏற்பட்டது. கிம் இல் சுங் மாஸ்கோ சென்று தென்கொரியாவை தாக்க ஜோசப் ஸ்டாலினிடம் உதவி கோரினார். ஆனால் ஜோசப் ஸ்டாலினோ தென்கொரியா முதலில் வடகொரியாவை தாக்கினால் மட்டுமே நாம் தென்கொரியாவை தாக்க வேண்டும் என முதலில் அவர் மறுத்தார். பின்னர் ஓராண்டுக்கு பிறகு கிம் இல் சுங்கின் கோரிக்கையை அவர் ஏற்றுக்கொண்டார். ஆனால் சீனாவின் அதிபர் மாவோவும் ஒத்துக்கொள்ள வேண்டும் என நிபந்தனை விதித்தார். அதன் அடிப்படையில் கிம் இல் சுங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு மாவோவிடம் தன் ஒப்புதலை பெற்றார். சீனா மற்றும் ரஷ்ய படைகளுடன் இணைந்து தென்கொரிய நாட்டிற்குள் நூற்றி ஐம்பது டி முப்பத்தி நான்கு ரக பீரங்கிகளுடன் நுழைந்தனர். அதிவிரைவான தாக்குதலை கண்ட தென்கொரியா ஜனாதிபதி சிங்மேன் ரீ அமெரிக்க உதவியை நாடினார். இந்த தாக்குதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு அதிகாலை நான்கு முப்பது மணி அளவில் முப்பத்தி எட்டாவது இணை எல்லை கடந்து தாக்குதல் நடத்தியிருந்தது. தென்கொரியாவில் உள்ள பூசன் பகுதியை தவிர மற்ற எல்லா பகுதியையும் வடகொரியா கைப்பற்றியிருந்தது. தென்கொரியா சிறிய பகுதியான பூசன் சுற்றளவுக்குள் தள்ளப்பட்டனர். இதனை ஜப்பானில் இருந்த அமெரிக்க இராணுவ தளபதி வியப்புடன் பார்த்தார். அமெரிக்க இராணுவ தளபதி ஜெனரல் டக்ளசு மார்க்கத்தர் உடனடியாக அமெரிக்க இராணுவத்தை விடுவித்தார். அமெரிக்க இராணுவத்தின் வருகையால் கொரிய தீபகற்பத்தில் உச்சகட்ட பதற்றம் ஏற்பட்டது. ஐநாவும் இதனை அமைதி மீறல் என்று வடகொரியாவை சாடியது. தென்கொரிய படைகள் கூடுதல் வலு சேர்க்கும் விதமாக ஐநாவின் உறுப்பு நாடுகளின் படை வீரர்களும் விமானப்படை, கடற்படை, தரைப்படைகளுடன் தாக்கத் தொடங்கினர். ஆறு மாதங்கள் இடைநிறுத்தமில்லா இரு தரப்பினரும் மாறி மாறி தாக்கிக் கொண்டனர். வடகொரியா தான் தொடங்கிய இடத்திற்கே திரும்பச் சென்றுவிட்டது. தென்கொரியாவில் இழந்த பழைய பகுதிகளை மீண்டும் ஐநா அமெரிக்கா கூட்டுப்படைகள் கைப்பற்றியது. இந்த சண்டைகள் இரண்டரை ஆண்டுகள் நீடித்தது. மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்டோர் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டனர். இரத்தத்தினால் கொரிய பூமி நனைந்தது. இச்சண்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி வரை நீடித்தது. இதற்கிடையில் அமெரிக்க இராணுவ தளபதி ஜெனரல் டக்ளசு மார்க்கத்தர் வடகொரியா மீது ஹிரோஷிமா நாகசாகி பேரழிவுக்கு காரணமான அணுகுண்டுகளை வடகொரியா மீது வீசுவது பற்றி தீவிரமாக யோசித்தார். ஆனால் விரைவில் இந்த முடிவை கைவிட்டார். வடகொரியா மீது அமெரிக்கா ஆறு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் டன் எடை கொண்ட குண்டுகளை வடகொரியா மீது வீசியிருந்தது. அதில் இரண்டு லட்ச குண்டுகளை பியாங்யாங் நகரத்துக்குள் வீசியது. அதாவது நகரத்தின் ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஒவ்வொரு குண்டு என்ற விகிதத்தில் போடப்பட்டது. இத்துயரத்திலிருந்து மக்களை காக்க ஐநா போர் நிறுத்தத்தை நோக்கி செல்லும் போது தென்கொரிய ஜனாதிபதி சிங்மேன் ரீ தடையாக இருந்தார். அவர் இராணுவ நடவடிக்கைதான் தேவை, அதுதான் மக்களின் வெற்றி என கருதினார். ஆனால் ஐநாவின் அழுத்தத்தினால் சிங்மேன் ரீ அதற்கு ஒப்புதல் அளித்தார். இதனால் இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட கம்யூனிஸ்ட் எதிர்ப்பு போராளிகள் விடுவிக்கப்பட்டனர். இச்சண்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி வரை நீடித்தது. அதன்படி வடகொரியா கிம் இல் சுங் தலைமையிலும் தென்கொரியா கிங்மேன் ரீ தலைமையிலும் இரு வேறு நாடுகளாக பிரிந்து தற்போது வரை செயல்பட்டு வருகிறது. வடகொரிய தரப்பில் மூன்று லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி மூன்று பேரும் தென்கொரிய தரப்பில் ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஆறு பேரும் கொல்லப்பட்டனர். கொரிய தீபகற்பத்தில் நடந்த இப்போர் வரலாற்றில் இன்றளவும் மறக்க முடியாத நிகழ்வுகளாக அமைந்துள்ளது.